என்ன பெரிய கம்ப்யூட்டர்! மனித மூளை செய்யும் வேலையை பாருங்க, விஞ்ஞானமே அசந்துருச்சு. மனித மூளை மிகவும் சிறியதுதான். மனித மூளை பிறந்த 3 ஆண்டுகளில் இருந்தே வளர்ச்சியடைகிறதா. வேலையெல்லாம் தெரிந்தால் மனிதர்களுக்கு நம் மூளையாய் இப்படி செய்கிறது என்று ஆச்சரியப்படுவீங்க. மனித மூளை என்பது இயற்கையின் அதிசய படைப்பாகும். எடை வெறும் 1.3 முதல் 1.4 கிலோ மட்டுமே இருந்தாலும் இது நம் முழு உடலை கட்டுப்படுத்தும் கட்டளை மையமாக செயல்படுகிறது. சிந்தனை, நினைவகம், உணர்ச்சி, உடல் இயக்கம், முடிவெடுக்கும் திறன், பேசும் திறன் என அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் அற்புத சக்தி இதற்குண்டு. பிறந்த குழந்தையின் மூளை வாழ்க்கையின் முதல் 3 ஆண்டுகளில் அதிவேக வளர்ச்சியடைகிறது. அந்நேரத்தில் ஒரு வினாடிக்கு ஆயிரக்கணக்கான புதிய நரம்பு இணைப்புகள் உருவாகும் என்பது விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த அதிசய தகவல். மனித மூளையில் சுமார் 86 பில்லியன் நியூரான்கள் உள்ளன. இவை மின்சார அலைகள் மற்றும் ரசாயன செய்திகளை பரிமாறி நொடிகளில் தகவலை பரிமாறுகின்றன. ஒரு நொடி நேரத்தில் 400 கிலோமீட்டர் வேகத்தில் கூட தகவலை அனுப்பும் திறன் நரம்புகளுக்கு உண்டு. மூளை ஒரு சிறிய மின்விளக்கை எரிய வைக்கும் அளவிற்கு மின்சார ஆற்றலை உருவாக்கும் என்பது ஆச்சரியமே. நம் சிந்தனைகள், எதிர்வினைகள் இவ்வளவு வேகமாக உருவாக காரணம் இதுவே. மூளையின் 75% தண்ணீரால் ஆனது. உடலில் நீர்ச்சத்து குறைந்தால் நினைவாற்றல், கவனம் குறையும். அதனால் தினமும் போதுமான தண்ணீர் குடிப்பது மூளையின் ஆரோக்கியத்திற்கு அவசியம். உறக்கத்தின் போது மூளை தேவையற்ற தகவல்களை நீக்கி முக்கியமானவற்றை நினைவகத்தில் பதிக்கிறது. தினமும் குறைந்தது 7 முதல் 8 மணி நேரம் நல்ல உறக்கம் கிடைத்தால் மூளை சிறப்பாக செயல்படும். மூளை 20 வயதிற்கு பிறகு வளர்ச்சி உச்சத்தை அடையும். ஆனால் சரியான உணவு, உடற்பயிற்சி, மனப்பயிற்சி ஆகியவற்றால் எந்த வயதிலும் திறன் மேம்படும். வாசிப்பு, புதிர் தீர்க்குதல், இசைப்பயிற்சி, புதிய மொழி கற்றல் போன்றவை நரம்பு இணைப்புகளை வலுப்படுத்தும். இவை மூளை கசிவு ஏற்பட்டால் பாதுகாக்கும். மூளையின் வலது பகுதி படைப்பாற்றல், கலை, இசை, கற்பனை போன்றவற்றை கட்டுப்படுத்தும் போது இடது பகுதி கணக்கு, தர்க்கம், மொழி, பகுப்பாய்வு போன்றவற்றை கவனிக்கிறது. இரண்டு பக்கங்களும் ஒரே நேரத்தில் இணைந்து செயல்படுவதால் சிக்கலான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கிறது. மூளை நம் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறது. மகிழ்ச்சி, துக்கம், கோபம், பயம் போன்றவை மூளையின் குறிப்பிட்ட பகுதிகளில் உருவாகின்றன. மனம், இசை, சில காட்சிகள் பழைய நினைவுகளை மீண்டும் எழுப்பும். ஒரு பாடலை கேட்டவுடன் அதனுடன் தொடர்புடைய நினைவுகள் மீண்டும் மனதில் தோன்றுவது மனித மூளையின் அபூர்வமான திறன் என்பதில் சந்தேகமில்லை.